உலக இச்சைகளை இருதயத்திலிருந்து எடுத்து போட்டால் கர்த்தருடைய குரல் மிக தெளிவாக நமக்கு கேட்கும். அவர் பேசுவதை கேட்க முடியும். அதனால் அவருடைய வழி நடத்துதலை பெற முடியும். எதிர்காலத்தை குறித்தும் அறிந்து கொள்ள முடியும். நிகழ்காலத்தில் நாம் செய்ய வேண்டிய காரியங்களையும் கேட்டு பெற்றுக் கொள்ளலாம். மிக தெளிவாக வாழலாம். பாவத்திலிருந்தும் ஆபத்துகளில் இருந்தும் தப்பித்துக் கொள்ளலாம். நித்திய ஜீவனையும் சுதந்திரித்துக் கொள்ளலாம். இவ்வுலக வாழ்க்கையிலும் வெற்றி பெற்று நித்திய ஜீவனையும் சுதந்திரித்துக் கொண்டு சமாதான வாழ்வை நாம் வாழ்ந்து முடிக்கலாம். நம் வாழ்க்கையை, நம் ஆத்துமாவை நரகாக்கினைக்கு காப்பாற்றிக் கொள்ளலாம். இப்படிப்பட்ட எல்லா காரியங்களும் கர்த்தருடன் பேசுவதில் தான் இருக்கிறது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. லேவியராகமம் ஒன்பது பத்து அதிகாரங்கள். இந்த வேத பகுதியில் நாதாபும் அபியூவும் செய்த பாவமான காரியங்களை, கர்த்தருடைய கட்டளையை மீறிய நாதாபும் அபியூவும் செய்த காரியத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் ஆசரிப்பு கூடாரத்தை கட்டும்படி மோசேயாவுக்கு கட்டளை கொடுத்து அதன் நியமங்களின்படி எல்லாம் செய்யும்படியாக கர்த்தர் போதித்தார். அதையெல்லாம் கேட்டு மோசே ஐயா அப்படியே தவறாமல் கீழ்ப்படிந்து செய்தார் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியே அவர் செய்தார். அப்படி இருக்கும்போது கர்த்தர் பல காரியங்களையும் செய்ய சொல்லியிருக்கிறார். ஆசரிப்பு கூடாரம் கட்டப்பட்டு முடிந்தாயிற்று. அதற்கு பின்பாக ஆசரிப்பு கூடாரத்தில் உள்ள பணிமுட்டுகள் அபிஷேகம் பண்ணப்பட்டு, ஆசாரியர்களுடைய வஸ்திரங்கள் எல்லாம் நிர்ணயிக்கப்பட்டு, அவர்கள் அபிஷேகம் பண்ணப்பட்டு, கடைசியாக கர்த்தருக்கு பலி செலுத்த, அதாவது ஆசரிப்பு கூடாரத்தின் பிரதிஷ்டையாக கர்த்தருக்கு பலி செலுத்த கர்த்தர் சொல்லுகிறார். அதே போல பலிபீடத்தின் மேல் சர்வாங்க தகன பலி, பாவ நிவாரண பலி போன்ற பலிகள் செலுத்தப்படுகின்றன. இவை எல்லாம் கர்த்தருடைய நியமங்களின்படியே நடந்து வருகிறது. லேவியராகமம் ஏழு எட்டு ஒன்பது மூன்று அதிகாரங்களை வாசிக்கும் போது இவர்கள் பலிபீடத்தின் அடியிலிருந்து கர்த்தருக்கு பலிதான் செலுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. லேவியராகமம் ஒன்பதாம் அதிகாரத்தின் இறுதி பகுதியை நாம் பார்க்கும்போது, இப்படி அவர்கள் பலி செலுத்தி முடிக்கும் போது அவர்கள் பலிபீடத்தின் மேல் பலிகளை எல்லாம் வைத்திருக்கிறார்கள். அந்த சமயத்தில் கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து, அதாவது மகா பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து அக்கினி புறப்பட்டு வந்து எல்லா ஜனங்களுக்கு மத்தியிலும் ஜனங்களின் முன்பாகவும் உள்ளே இருந்து மகா பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து பரிசுத்த ஸ்தலத்தின் வழியாக அடுத்ததாக வெளியில் இருக்கிற பலிபீடத்தின் அடியில், பிரகாரத்தில் இருக்கிற பலிபீடத்தின் மேல் இருக்கிற பலிகளை அந்த அக்கினி வந்து பட்சித்து போட்டது. கர்த்தருடைய ஷெக்கினா மகிமை அங்கே வந்து இறங்கியது. பலிபீடத்தில் வந்து அக்கினி பட்சித்து போட்டது. இதை நிச்சயமாக தத்ரூபமாக அங்கிருந்த பல ஜனங்கள், அங்கு இஸ்ரவேலர்கள் கூடியிருந்த அத்தனை பேரும் பார்க்கிறார்கள். பார்த்து முகங்குப்புற அந்த இடத்தில் விழுகிறார்கள் எல்லோரும். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு காரியம் நடைபெற்றது. அதாவது இன்றைய நாம் ஆராதனை செய்யும் போது நம் திருச்சபையில் வானத்திலிருந்து அக்கினி இறங்கி வந்து வாசல் வழிக்கும் உள்ளே இறங்கி வந்து ஆஹ் கர்த்தருடைய சன்னதியிலிருந்து நேராக வெளியே வரைக்கும் வந்தது என்றால் அந்த அக்கினியை பார்த்தால் நாம் எப்படி இருப்போம்? அதிர்ந்து போய் முகங்குப்புற நாமும் விழுந்திருப்போம். அவர்களைப் போல நாமும் மனிதர்கள் தான். அப்படி இருக்க மிகப்பெரிய அற்புதமாக ஆச்சரியமாக இருந்திருக்கும். அதே போல அங்கு நடந்தது. அந்த காலத்தில் கர்த்தர் எல்லாவற்றையும் வெளிப்படையாக தத்ரூபமாக செய்து காட்டினார். தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தி காட்டினார். இதையெல்லாம் பார்த்து எல்லோரும் மகிழ்ந்து கர்த்தரை ஆராதித்து தொழுது கொண்டார்கள். இது முடிந்த உடனே அடுத்ததாக ஒரு சம்பவம் ஒன்றை நாம் கவனிக்கிறோம். லேவியராகமம் பத்தாம் அதிகாரம் முதலாம் வசனத்தில் இதெல்லாம் நடந்து முடிந்த போது இன்னொரு காரியம் ஒன்று நடக்கிறது. லேவியராகமம் பத்தாம் அதிகாரத்தில் நாதாபும் அபியூவும் தூப கலசத்தை எடுத்துக்கொண்டு உள்ளே சென்று தூபம் செலுத்த போகிறார்கள் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டும். அவர்கள் அங்கு போய் அந்நிய அக்கினியை கர்த்தருடைய சந்நிதியில் கொண்டு வந்தார்கள் என்று வேதத்தில் பத்தாம் அதிகாரம் முதலாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதை நாம் சற்று ஆராய்ந்து பார்க்கும்போது அந்நிய அக்கினி என்றால் என்ன என்ற ஒரு கேள்வி மனதில் எழுகிறது. கர்த்தர் அக்கினி செலுத்த சொன்னார், சொன்னால் நாம் செய்ய போகிறோம். லேவியராகமம் ஏழு எட்டு ஒன்பது அதிகாரங்களை பார்க்கும்போது ஆசரிப்பு கூடாரத்தின் பிரதிஷ்டையின் போது எல்லோரும் பலிபீடத்தின் அடியில் இருந்து வெளியிலிருந்து கர்த்தருக்கு பலிதான் செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆரோனின் புத்திரர்களான ஆஹ் முதல் இரண்டு குமாரர்களான நாதாபும் அபியூவும் ஒருவேளை ஆரோன் ஐயாவிடமும் மோசே ஐயாவிடமும் கேட்டிருக்கலாம். உள்ளே போய் நாம் தூபம் செலுத்துவோம், தூபம் காட்டுவோம் என்று இவர்கள் கேட்டிருக்கலாம். ஆனால் கர்த்தரோ கட்டளை கொடுக்கவில்லை. மோசே ஐயாவிடமும் கொடுக்கவில்லை. எந்தவித காரியங்களும் சொல்லப்படவில்லை தூபம் காட்டுதலை பற்றி. அப்படி இருக்கும்போது இவர்கள் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து வெளியிலேயே பலி செலுத்தி கொண்டிருந்தார்கள். ஆனால் நாதாபும் அபியூவும் கர்த்தர் கட்டளையிடாத அந்நிய அக்கினியை கொண்டு வந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த அதிகாரத்தை தொடர்ந்து படிக்கும்போது அவர்கள் திராட்சரசமும் மதுவும் குடிக்க கூடாது என்று கடைசியாக மோசே ஐயா வந்து உபதேசிக்கிறார். அதாவது என்ன நிகழ்ந்தது என்றால், இவர்கள் பலிபீடத்தின் அடியில் பலியிட்டுக் கொண்டு இருக்கும் போது மோசேயாவின் தலைமையிலும் ஆரோனையாவின் தலைமையிலும் கர்த்தர் கட்டளையிட்டபடி கர்த்தர் கட்டளையிட்டபடியே இவர்கள் கீழ்ப்படிந்து எல்லா காரியங்களையும் செய்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஆரோனின் புத்திரரான முதல் இரண்டு பிள்ளைகளான நாதாபும் அபியூவும் தாங்கள் தூப கலசத்தில் தூபவர்க்கம் இட்டு பரிசுத்த ஸ்தலத்திற்குள் செல்லுகிறார்கள். அங்கு கர்த்தருக்கு தூபம் காட்டும்படியாக தூப பீடம் வைக்கப்பட்டிருந்த இடத்தில் தூபம் செலுத்த போகிறார்கள். இவர்கள் அங்கு போன உடனே மகா பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து கர்த்தருடைய ஷெக்கினா மகிமை புறப்பட்டு வந்து அவர்களை அங்கேயே பட்சித்து போட்டது. அது நிமித்தம் அவர்கள் அதே இடத்தில் இறந்து போனார்கள். இப்படிப்பட்ட பயங்கரமான நிகழ்வு அங்கு நடந்தது. ஆரோனின் சித்தப்பா பிள்ளைகளாகிய இரண்டு பேரை தேர்ந்தெடுத்து அவர்களை போய் நாதாபும் அபியூவும் அவர்களுடைய இரண்டு பேருடைய உடல்களையும் எடுத்து வந்து பாளையத்துக்கு வெளியே கொண்டு போங்கள் என்று சொல்லுகிறார். அப்படியே செய்யப்பட்டது. இந்த சூழ்நிலையில் இவர்கள் செய்த பாவம் என்ன? நாதாபும் அபியூவும் என்ன பாவம் செய்தார்கள்? ஏன் கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து அக்கினி புறப்பட்டு வந்து அவர்களை பட்சித்து போட்டது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது பத்தாம் அதிகாரம் முதலாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற கர்த்தர் கட்டளையிடாத அந்நிய அக்கினி என்ற வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தைகளின் தொகுப்பின் ஒரு புரிதல் என்னவென்றால், கர்த்தர் கட்டளையிடாத அவர்கள் செலுத்திய தூப வர்க்கத்திலேயோ அவர்கள் செய்த முறைமையிலேயோ எந்த குற்றமும் இருப்பதாக தெரியவில்லை. ஆனால் கர்த்தர் அப்பொழுது அதை செய்யவே அப்பொழுது தூபம் காட்ட வேண்டும் என்று அவர்களுக்கு கட்டளை கொடுக்கவில்லை. இதை செய்யுங்கள் என்று கர்த்தர் சொல்லவில்லை. கர்த்தர் சொல்லாத செயலை அவர்கள் செய்தார்கள். கர்த்தர் கட்டளையிடாத காரியத்தை அவர்கள் செய்தார்கள். இப்பொழுது இதை செய்யுங்கள் என்று கர்த்தர் சொல்லவில்லை. ஏனெனில் அங்கு இப்படி கர்த்தருடைய கட்டளையை மீறினதினால் அவர்கள் அங்கு கொல்லப்பட்டார்கள். இப்பொழுது இந்த சம்பவத்தை பார்த்த இஸ்ரவேல் ஜனங்கள் அனைவரும், அங்கிருந்த அனைவரும், எல்லா மனிதர்களும் கர்த்தருடைய மகிமையையும் அவருடைய வல்லமையையும் அவருடைய பரிசுத்தத்தையும் அறிந்து கொள்ளும்படியாக இப்படி நிகழ்வுகள் நடந்தது. ஒரு காரியத்தை நாம் கவனிக்க வேண்டும். சில நேரங்களில் இப்படிப்பட்ட தவறுகள் தேவ ஊழியர்களும் கர்த்தருடைய பிள்ளைகளும் செய்து விடுவது உண்டு. இது சாதாரணமாக தவறு என்றே நம்மால் கண்டுபிடிக்க முடியாது. எல்லோரும் இப்படிப்பட்ட தவறு செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. என்னவெனில், கர்த்தர் மேல் நாம் வைத்திருக்கிற பக்தி வைராக்கியத்தின் நிமித்தமும் அவரை நேசிக்கிறது நிமித்தமும் ஊழிய வாஞ்சையின் நிமித்தமும் இப்படிப்பட்ட காரியங்களை நாமும் கூட சொல்லாத காரியங்கள் இது சரிதான், இப்படி செய்யலாம் என்று நாம் நினைத்து கொண்டு ஒரு பக்தியின் நிமித்தமாக கர்த்தருடைய வார்த்தையை மீறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இதை செய்துவிடக் கூடாது. ஏனெனில் கர்த்தர் சொன்னதை மாத்திரம் செய்ய வேண்டும். நாம முடிவெடுக்கிற சில காரியங்கள் தவறாக போய்விடும். கர்த்தர் சொல்லாத காரியத்தை நாம் செய்யக்கூடாது. கர்த்தரிடம் அனுமதி பெற்று அவர் கட்டளையிட்ட பின்பே எதையும் செய்ய வேண்டும். இந்த மனநிலையில் நாம் இருந்து விட்டால் அதிகமான பாவங்கள் நாம் செய்வதற்கோ அது நிமித்தம் வருகிற நியாய தீர்ப்புக்கோ நாம் தப்பித்துக் கொள்ளலாம். இதுவும் ஒரு சரியான மனநிலை. நாதாபும் அபியூவும் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நமக்கு கற்றுத் தருகிற பாடமாக இதை எடுத்துக்கொள்ளலாம். எந்த சூழ்நிலையிலையும் பரிசுத்தம் எது, பாவம் எது, எந்த நேரத்தில் எதை செய்யலாம் என்பதை, எந்த நேரத்தில் எதை செய்யலாம் என்பதெல்லாம் கர்த்தருடைய வார்த்தையின்படியே கேட்டு செய்வதுதான் நல்லது. சரி, எப்படி கேட்பது? எனக்கு கர்த்தர் பேசுவது தெரியாதே என்றால் அங்குதான் நமக்கு பிரச்சனை இருக்கிறது. கர்த்தரோடு தொடர்பு கொள்ள முடியாத நிலையில் இருந்து கொண்டால் நாம் பரிசுத்தமாய் வாழ முடியாது. கர்த்தருக்கும் நமக்கும் உள்ள பேச்சுவார்த்தை நடக்க வேண்டும். தினமும் கர்த்தரோடு பேச வேண்டும். கர்த்தர் நம்மோடு பேச வேண்டும். ஒரு வார்த்தை கூட பேசாத நாள் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் கர்த்தர் நம்மோடு பேச வேண்டும். நாம் எப்பொழுதும் பேசலாம், ஆனால் கர்த்தர் நம்மோடு பேச வேண்டும். அவர் குரலை தினமும் ஒரு நாளில் ஒரு வார்த்தையாவது கர்த்தருடைய குரலை கேட்டால்தான் நாம் நிம்மதி அடைய வேண்டும். இல்லை என்றால் நம்மிடத்தில் ஏதோ பிரச்சனை இருக்கிறது என்று பொருள். ஏனென்றால் கர்த்தர் பேசுவார், நாம் தான் கேட்காமல் இருந்திருப்போம். இதில் எச்சரிக்கையா இருக்க வேண்டும். கர்த்தருக்கும் நமக்கும் உள்ள தொடர்பு சரியாக இருந்தால்தான் நாம் நம் தகப்பன் அவர் தகப்பனோடு பேசிக் கொண்டிருப்பதில் என்ன கஷ்டம் இருக்க போகிறது? அது மிக சுலபம். அவர் நம்முடன் பேசும் தெய்வமாய் இருக்கிறார். நமக்கு வாயை கொடுத்தவர், நமக்கு மொழிகளை கொடுத்தவர், நம்மை பேச வைத்தவர், நமக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறவர், நமக்கு பார்வையை கொடுத்தவர், நம் வாயை படைத்தவரால் அவரால் பேச முடியாது என்று நினைப்பது எந்த விதத்தில் புத்திசாலித்தனமாக இருக்க முடியும்? உலகில் உள்ள எல்லா உயிர்களுக்கும் வாயை படைத்தவரே அவர்தான். அவரால் பேச முடியாதா? நமக்கு சுவாசத்தை கொடுத்தவரும் அவரே, அந்த சுவாசமும் அவருடையதே. அப்படி இருக்க அவரால் பேச முடியாது என்று நினைப்பது கொஞ்சம் கூட அறிவுள்ள ஒரு செயலாக இருக்க முடியாது. கர்த்தர் பேசுவார். நம் காதுகள் அடைக்கப்பட்டிருந்தால், நம் மனம் செவிடாய் இருந்தால், நம்மளுடைய ஆவி செவிடாய் இருந்தால், நம் இருதயத்தில் இச்சைகளை எடுத்து பஞ்சை போல எடுத்து நம் இருதயத்தை அடைத்து கொண்டால் கர்த்தர் பேசுவது எப்படி நமக்கு கேட்க போகிறது? உலக இச்சைகளை இருதயத்திலிருந்து எடுத்து போட்டால் கர்த்தருடைய குரல் மிக தெளிவாக நமக்கு கேட்கும். அவர் பேசுவதை கேட்க முடியும். அதனால் அவருடைய வழி நடத்துதலை பெற முடியும். எதிர்காலத்தை குறித்து அறிந்து கொள்ள முடியும். நிகழ்காலத்தில் நாம் செய்ய வேண்டிய காரியங்களையும் கேட்டு பெற்றுக் கொள்ளலாம். மிக தெளிவாக வாழலாம். பாவத்திலிருந்தும் ஆபத்துகளில் இருந்தும் தப்பித்துக் கொள்ளலாம். நித்திய ஜீவனையும் சுதந்திரித்துக் கொள்ளலாம். இவ்வுலக வாழ்க்கையிலும் வெற்றி பெற்று நித்திய ஜீவனையும் சுதந்திரித்துக் கொண்டு சமாதான வாழ்வை நாம் வாழ்ந்து முடிக்கலாம். நம் வாழ்க்கையை, நம் ஆத்துமாவை நரகாக்கினைக்கு காப்பாற்றிக் கொள்ளலாம். இப்படிப்பட்ட எல்லா காரியங்களும் கர்த்தருடன் பேசுவதில் தான் இருக்கிறது. கர்த்தரிடம் பேசாமல் இந்த கடைசி காலத்தில் பரிசுத்தமாய் வாழ்ந்து நித்திய ஜீவனை அடைவது என்பது மிக மிக கடினமான காரியம், முடியாது என்றே சொல்லலாம். தீர்க்க தரிசனத்தை விசுவாசித்தால் தீர்க்க தரிசன அபிஷேகத்தை பெற்றுக் கொள்ளலாம். தீர்க்க தரிசன அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டால் கர்த்தர் பேசுவது நமக்கு புரியும், நாமும் கர்த்தருடன் பேசலாம். இப்படி கர்த்தருக்கும் நமக்கும் உள்ள உறவு ஏற்பட்டு விட்டது என்றால், அது தொடர்ச்சியாக இருக்கும் என்றால், நாம் பரிசுத்தமாய் வாழ்வது எப்படி என்பது மிக சுலபம். கர்த்தர் நம்மை போதித்து வழி நடத்துவார். அதனால் எல்லா பாவங்களுக்கும், எல்லா தீமைக்கும், எல்லா கஷ்டங்களுக்கும், எல்லாவித ஆபத்துகளுக்கும் நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்ளலாம். இவ்வுலக வாழ்க்கையிலும் உபத்திரவ காலமோ மகா உபத்திரவ காலமோ எது வந்தாலும் கர்த்தரால் பாதுகாக்கப்படுவோம். அது மட்டுமல்ல, நம்மளுடைய காலம் முடிந்த பின்பு எடுத்துக்கொள்ளப்படுதலானாலும் சரி, அல்லது மரணம் அடைந்த நித்திய ஜீவனுக்குள் போவதென்றாலும் சரி, அல்லது கர்த்தருடைய இரண்டாம் வருகையில் அவரோடு சேர்வதாய் இருந்தாலும் சரி, எப்படியா இருந்தாலும் நம் கர்த்தருடைய சன்னதியில் போகலாம். எரிகிற நரகாக்கினைக்கும் அக்னி கடலுக்கும் தப்புவித்துக் கொள்ளலாம் நம்மை நாமே. கடைசி காலத்தில் வரப்போகிற ஆபத்தாகிய முத்திரையிலிருந்தும், அந்தி கிறிஸ்துவின் முத்திரையிலிருந்தும் நம்மை காப்பாற்றிக் கொள்ளலாம். கர்த்தர் அதற்கான வழிகளை நம்மோடு பேசிதான் நம்மை வழி நடத்துவார். அதனால் நாம் முதலில் கர்த்தரை தேடவும். வசனம் தான் நமக்கு மூச்சு. வசனத்தை நாம் மூச்சாக சுவாசிக்க ஆரம்பித்தால், தண்ணீரை போல தீர்க்க தரிசனங்களை குடித்தால் நாம் பலன் அடைந்து கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் சேர்ந்து விடுவோம். அதனால் கர்த்தரை நேசிப்போம். அவருடைய வசனங்களின் மேல் வேதத்தை தியானிப்பதை நாம் மிக மிக நேசித்து அதை ஒரு வெறித்தனமாக செய்ய வேண்டும். அப்படி செய்தால் நாம் கர்த்தருக்கு பரிசுத்தமாய் மாறி நம் இருதயம் சுத்திகரிக்கப்படும். கர்த்தருடைய ராஜ்யத்தில் சேர தகுதி பெறுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.